மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் கண்டிப்பா வாழ்க்கையில ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா என்னை மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் டீனேஜ் பசங்களுக்கு சொல்லவே வேணாம். எங்களோட லைஃப்ல ஹாப்பினஸ் இருக்கோ இல்லையோ, ஆனா டிப்ரெஷன் மட்டும் பஞ்சமே இல்லாம கிடக்கும். ஒரு பக்கம் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்காம இருக்கிறது, குடும்பத்துல சண்டை, வேலை வெட்டியே இல்லாம தண்டச்சோறுங்கிற பேர் வாங்குறது, எல்லாத்துக்கும் மேல லவ் பண்ற பொண்ணு பிரேக்கப் பண்ணிட்டு போறது. சரி, இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறப்போ அந்த குடும்பமே நம்மளை அசிங்கப்படுத்தி பேசுனா எப்படி இருக்கும்? இந்த நிம்மதியே இல்லாத வாழ்க்கையில நிம்மதியை தேடி நான் அலையும் போது ஒரு முடிவு பண்ணேன்.
அதுதான் சூசைட் பண்ணிக்கிட்டு இந்த உலகத்தை விட்டே போகிறது.
பொதுவா எல்லா பிரச்சனைக்கும் சூசைட் தீர்வு இல்ல. ஆனா அந்த இடத்துல யாரா இருந்தாலும் இதுதான் செஞ்சிருப்பாங்க. கத்தியை எடுத்து நம்ம சூசைட்க்கு ரெடி ஆகும்போது ஒரு ஃபோன் கால் ஒன்று வரும். எல்லாரும் நினைப்பீங்க அம்மாவோ லவ்வரோ தான் கால் பண்றாங்கன்னு. ஆனா அந்த இடத்துல கால் பண்றது அது எப்படின்னு தெரியல.
அந்த ஒரு நண்பன்.
அந்த ஒரு கால் அட்டன் பண்ணாலே நம்ம எந்த டிப்ரெஷன்ல இருக்கோங்கிறதே மறந்துடுவோம். எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நம்ம கூட பழகுறவன் தான் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இவன் எந்த ஒரு டிப்ரெஷனா இருந்தாலும் என்னை ஈஸியா சிரிக்க வச்சிருவான். இவன் எனக்கு வெறும் ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, எனக்கான ஒரு நல்ல மோட்டிவேட்டர் கூட சொல்லலாம். நம்ம கஷ்ட காலத்துல எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம கூட பழகுற இந்த மாதிரியான ஃப்ரெண்டு நீங்களும் வச்சிருந்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல டேக் பண்ணிட்டு போங்க. பாப்போம் எத்தனை பேர் லக்கியஸ்ட் பர்சன்.